ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி லாரி சர்வீஸ் உரிமையாளர் மற்றும் வாகுடி கல்யாணி அம்மா நினைவாக பனையூர் சுகுணாநாச்சியார் கருப்பன் டூ பாயிண்ட் ஓ காலை.
எங்களை அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் அதிரான் காலையினுடைய உரிமையாளர் வழக்கறிஞர் சிவங்கை மகன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் லாலூர் நாடு வெங்கட்டி பொன்முனியாண்டி சுவாமி குலவோடு சமயகருப்பு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் கிங் பார்க் எம் ரவிச்சந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
நான்கால் பாய்ச்சலா,
நாலு கால் பாய்ச்சலா,
இருவால் ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலையா.
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம். அண்ணே நம்பர் பதினொன்னு ஆறு அந்த ரைட்டா இருக்குவர். அண்ணே பதினொன்னு ஆறு ரெண்டு எல்லாரும் வாங்கினீங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே மற்ற எல்லாரும் பாருங்களே.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் வெறிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை விண் தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரு நாடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பதினொன்னு ஆறு நாலாம் நம்பர். அண்ணே நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வாங்கண்ணே. உங்களை தானே கூப்பிடுறோம்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அரிட்டாபட்டி எம் கே எஸ் நரேன் சார்பாக எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அரிட்டாபட்டி எம் கே எஸ் நரேன் சார்பாக எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மற்றும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் கிங் பார்க் எம் ரவிச்சந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் உறுதியிலி பாய்ச்சலா பலவிழி ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா வரலாற்றை பதிக்க போவது காளையா, ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா இல்லை ஆறறிவு உடைத்த ஒன்பது தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அல்ல நடை நடந்து அஞ்சு பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இரையோடு வளைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முளக்குள முத்துப்பாண்டி லாரி சர்வீஸ் உரிமையாளர் சார்பாக மற்றும் வாகு வாகுடி கல்யாணி அம்மாள் நினைவாக பனையூர் சுகுணாநாச்சியார் கருப்பன் டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு
வெங்கட்டி பொன்முனி ஆண்டி துணையோடு
சமயகருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலை வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் ஒதுக்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டதா. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டதா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே நாலாம் நம்பர், அண்ணே நாலாம் நம்பர் ஸ்டேஜ் வந்துருப்போங்க.
சிறப்பு
அண்ணே மத்தவங்க விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வெண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
அதுதான் நம் மஞ்சு விரட்டாம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மீனாட்சிபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
நான் எட்டு பேர் விளையாடுங்க, நான் உட்காந்துருல. நேரங்கள் ஒதுக்கி வீட்டல.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் முத்துப்பாண்டி லாரி சர்வீஸ் உரிமையாளர் மற்றும் பாகுடி கல்யாணி அம்மா நினைவாக பனையூர் சுபா நாச்சியார் டூ பாயிண்ட் ஓ கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு
வெங்கட்டி பொன்முனியாண்டி துணையோடு
சமய கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் இருவிழி பாய்ச்சலா
பல்லவிழி ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிழ துடிக்கின்ற நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவை இட்டால் காளையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடு பிடிகள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டியுடைய கைதட்டுகள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, அண்ணே மாட விட்டுருங்க. கவனமா இருங்க.
ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர்.